ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிளேயில் இது சோளம் எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த. சரி.
வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையும் இந்த கிளேயில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரொம்ப ஈஸி இந்த கான். இப்போ நம்ம இது உருட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு லேசாக அறுத்துடணும், ரொம்ப அறுக்கக்கூடாது, தெரிகிற அளவுக்கு நான் பண்ணணும். இதே அளவுக்கு எல்லா இடத்துலையும் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி வெட்டிட்டு அதுக்கு லேசாக இப்படி வெட்டணும், இப்படி லேசாக தான் வெட்டணும்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த ஒரு க்ரீன் கலர் கிளே எடுத்துட்டு இதே நல்லா உருட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி பண்ணிட்டு இதையும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதையும் நம்ம லேசாக தான் வெட்டணும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி வந்துருச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படி பண்ணிட்டு நடுவில் ஏதாவது கோடு இருந்தால் கூட பரவாயில்ல, இப்படி வெட்டிடணும். இது நல்லா வெட்டிடணும், அழுத்தி லேசாக பாதி வெட்டிட்டு இப்படி வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஓரத்தில் இப்படி பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இதில் இப்படி வச்சா சோளம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம கடலை ரெடி பண்ணுறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ சோளம் செஞ்சுட்டோம், அழகாக இருக்குது. இதை பாருங்கள், ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கடலை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் இப்படி நல்லா இப்படி உருட்டிட்டு இப்படி உருட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இங்கு பென் இந்த மாதிரி இப்படி வச்சோம்னா உங்களுக்கு இங்கு இல்லாத, இப்போ இங்கு இதில் இல்லைன்னா இதில் கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஊக்கு, இந்த குண்டு ரொம்ப பெருசாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் பண்ணணும்னா நம்ம இப்போ இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இப்படின்னு பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபுல்லாக ஓட்டை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு வேர்க்கடலையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதை வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் இப்படின்னு பண்ணால் வந்துடும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sajuv settaigalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.